எல்லாருக்கும் வணக்கம். நீங்க உங்க போனையோ லேப்டாப்பையோ சார்ஜ் பண்ணும்போது சுவத்துல இருக்கிற ஒரு பிளக்ல சொருகுறீங்க இல்லையா? ஆனா அந்த பிளக்ல இருந்து வர கரண்ட்டுக்கும் உங்க போன் யூஸ் பண்ற கரண்ட்டுக்கும் மலையளவு வித்தியாசம் இருக்கு. இது ஒரு பெரிய முரண்பாடு மாதிரி தெரியும். அந்த சுவாரஸ்யமான பவர் பாரடாக்ஸ பத்தி தான் இன்னைக்கு நாம அலச போறோம். பாருங்க, நம்ம வீட்டுக்கு வர்றது ஒரு டைப் கரண்ட், ஆனா நம்ம கம்ப்யூட்டர், ஃபோன் எல்லாம் யூஸ் பண்றது இன்னொரு டைப். இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற இந்த பெரிய வித்தியாசம் தான் தி பவர் பாரடாக்ஸ். வாங்க, இந்த புதிருக்கு விடைய நம்ம சேர்ந்து கண்டுபிடிக்கலாம். இந்த கேள்விக்கான பதில தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கரண்டோட இந்த ரெண்டு முகங்களை பத்தி நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். அதுங்க ஏன் இவ்ளோ வித்தியாசமா இருக்கு, அப்புறம் எப்படி ஒன்னா சேர்ந்து வேலை செய்யுது. வாங்க உள்ள போலாம். நம்ம வீட்டு சுவத்திலிருந்து வர்றதுக்கு பேரு ஆல்டர்னேட்டிங் கரண்ட், அதாவது AC. அது ஒரு அலை மாதிரி, அதோட திசைய தொடர்ந்து மாத்திக்கிட்டே இருக்கும். ஆனா நம்ம கேட்ஜெட்ஸ் யூஸ் பண்றதுக்கு பேரு டைரக்ட் கரண்ட், அதாவது DC. அது ஒரு நேர் கோடு மாதிரி ஒரே சீரா ஒரே திசையில தான் போகும். இதுதான் இது ரெண்டுக்கும் இருக்கிற அடிப்படை வித்தியாசம். சரி, இந்த ரெண்டையும் இன்னும் நல்லா புரிஞ்சுக்க சில பேசிக் விஷயங்களை பாத்துடலாம். முதல்ல வோல்டேஜ். இத ஒரு தண்ணி பைப்ல இருக்கிற பிரஷர் மாதிரி கற்பனை செஞ்சுக்கோங்க. பிரஷர் அதிகமா இருந்தா தண்ணி வேகமா வரும் இல்லையா? அதே மாதிரி தான் வோல்டேஜ் அதிகமா இருந்தா எலக்ட்ரான்ஸ வேகமா தள்ளும். அடுத்து கரண்ட். அந்த வோல்டேஜ்ன்ற பிரஷர்னால எவ்ளோ தண்ணி பைப்ல ஓடுதோ அது மாதிரி தான் கரண்ட். இதுதான் நிஜமாமே வேலை செய்யற அந்த எலக்ட்ரான்ஸோட ஓட்டம். கடைசியா ரெசிஸ்டன்ஸ். இது பைப்போட அகலத்தை குறைக்கிறது மாதிரி தண்ணி போறத கொஞ்சம் கஷ்டமாக்கும் இல்லையா? அது மாதிரி தான் இதுவும் கரண்டோட ஓட்டத்தை கட்டுப்படுத்தும். இந்த மூணும் தான் எலக்ட்ரிசிட்டியோட ABC. இப்போ நம்ம கதையோட முதல் ஹீரோவை பார்க்கலாம். டைரக்ட் கரண்ட், அதாவது DC. நம்ம ஸ்மார்ட் போன்ல இருந்து லேப்டாப் வரைக்கும் எல்லா எலக்ட்ரானிக் சாதனங்களும் பேசுற மொழி இதுதான். டிசியோட மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டியே அதோட நிலைத்தன்மை தான். அது பாட்டுக்கு ஒரே நேர்கோட்ல ஒரே ஸ்பீட்ல அதோட திசைய மாத்தாம போயிட்டே இருக்கும். இந்த கணிக்கக்கூடிய தன்மை தான் எலக்ட்ரானிக் சாதனங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். டிசியை கண்ட்ரோல் பண்றது ரொம்பவே ஈஸி. அதுக்கு இந்த ஒரு ஃபார்முலா போதும். ஓம்ஸ் விதி. வோல்டேஜ், கரண்ட், ரெசிஸ்டன்ஸ் இது மூணுக்கும் உள்ள உறவை இது ரொம்ப அழகா விளக்கிடும். அதாவது DC சர்க்கியூட்ல ரெசிஸ்டர்ஸை நாம எப்படி கனெக்ட் பண்றோமோ அதை பொறுத்து கரண்ட்டை நம்ம இஷ்டத்துக்கு கண்ட்ரோல் பண்ணலாம். இந்த மாதிரி சிம்பிளான கணக்கு தான் டிசிய எலக்ட்ரானிக்ஸ்க்கு ஒரு பர்ஃபெக்ட் சாய்ஸா மாத்துது. டிசில இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, மத்த காம்பனன்ட்ஸும் ரொம்ப கணிக்கக்கூடிய வகையில நடந்துக்கும். எல்லாம் ஒரே நேர்கோட்ல போறதால இங்க சர்ப்ரைஸ்களுக்கு இடமே இல்ல. இந்த நிலைத்தன்மை தான் டிசியோட மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட். சரி, இப்ப புதிரோட அடுத்த பகுதிக்கு வருவோம். ஆல்டர்னேட்டிங் கரண்ட், அதாவது AC. இதுதான் நம்ம வீட்டுக்கு பவர் கொண்டு வர்ற ஒரு உண்மையான உழைப்பாளி. ஆனா டிசியை விட ரொம்பவே காம்ப்ளிகேட்டட்.
பேர்லயே இருக்கிற மாதிரி ஏசி அதோட டைரக்ஷனை மாத்திக்கிட்டே இருக்கும். அது முன்னாடி போயிட்டு உடனே பின்னாடி வரும். உதாரணத்துக்கு வட அமெரிக்காவுல ஒரு செகண்டுக்கு 60 தடவை இப்படி முன்னாடியும் பின்னாடியுமா போயிட்டு வருது. இந்த மாதிரி அலை மாதிரி போறதுதான் ஏசியோட அடையாளம். நம்ம வீட்ல 120 வோல்ட்னு சொல்றதுல ஒரு சின்ன ரகசியம் இருக்கு. அது ஏசி அலையோட உச்சக்கட்ட வோல்டேஜ் கிடையாது, அது ஒரு சராசரி மதிப்பு. நிஜத்துல ஏசியோட பீக் வோல்டேஜ் இதை விட ரொம்பவே அதிகமா இருக்கும். அட, இவ்ளோ காம்ப்ளிகேஷனா இருந்தா எதுக்கு நாம ஏசியை யூஸ் பண்ணணும்? நல்ல கேள்விதானே. ஆனா இதுக்கான பதில்ல தான் ஏசியோட மிகப்பெரிய பலமே ஒளிஞ்சிருக்கு. பதில் ரொம்ப சிம்பிள். ஏசிய ரொம்ப தூரத்துக்கு அனுப்புறது ரொம்பவே ஈஸி, பவர் லாஸ் இல்லாம. டிரான்ஸ்ஃபார்மர்ஸ வச்சு அதோட வோல்டேஜ பயங்கரமா ஏத்தி நூத்துக்கணக்கான கிலோமீட்டருக்கு அனுப்ப முடியும். இதனால தான் பவர் பிளான்ட்ல இருந்து நம்ம வீட்டுக்கு கரண்ட் ஏசியா வருது. ஏசியோட சிக்கல் இங்க தான் ஆரம்பிக்குது. டிசில வோல்டேஜும் கரண்ட்டும் ஜோடியா கை கோர்த்துட்டு போற மாதிரி, ஆனா ஏசில அப்படி இல்ல. சில காம்போனன்ட்ஸ் வரும்போது அவங்களுக்குள்ள ஒரு டைமிங் மிஸ்மேட்ச் வந்துரும். சில சமயம் வோல்டேஜ் முன்னாடி ஓடும், கரண்ட் பின்தங்கிடும். இந்த நேர வேறுபாடு தான் ஏசி சர்க்கியூட்டோட கணக்குகளை ரொம்ப சிக்கலாக்குது. சரி, இப்போ கதையோட கிளைமேக்ஸுக்கு வந்தாச்சு. ரொம்ப தூரம் பயணம் செய்யற ஏசியும் ரொம்ப துல்லியமா வேலை செய்யற டிசியும் இது ரெண்டும் எப்படி ஒன்னு சேருது? அந்த புதிர் எப்படி விடுபடுது? இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. கம்ப்யூட்டர்ஸோட மொழி பைனரி, அதாவது 1 மற்றும் 0. இதுக்கு ஒரு ஸ்டேபிளான ஆன் ஸ்டேட், ஒரு ஸ்டேபிளான ஆஃப் ஸ்டேட் வேணும். ஆனா ஏசி பாட்டுக்கு மேலேயும் கீழேயுமா போயிட்டு இருக்கிறதால அதால இந்த மாதிரி ஒரு நிலையான ஸ்டேட்டை கொடுக்கவே முடியாது. அதனால தான் கம்ப்யூட்டர்ஸ்க்கு சீரான DC கரண்ட் கண்டிப்பா வேணும். அப்போ இந்த பிரச்சனையை தீர்க்கிற அந்த ஹீரோ யாரு? வேற யாரும் இல்ல, நம்ம பவர் சப்ளை யூனிட், அதாவது PSU தான். ஆமாங்க, உங்க லேப்டாப் சார்ஜர்ல இருக்கிற அந்த கருப்பு டப்பாவோ இல்ல உங்க டெஸ்க்டாப் கம்ப்யூட்டருக்குள்ள இருக்கிற ஒரு பெட்டியோ தான் இந்த மேஜிக்கா பண்ணுது. இந்த PSU ரெண்டு முக்கியமான வேலைகளை செய்யுது. முதல்ல ரெக்டிஃபிகேஷன் என்ற ஒரு ப்ராசஸ் மூலியமா ஏசிய ஒரே டைரக்ஷன்ல போக வைக்குது. ஆனா இப்போது ஒரு மாதிரி இது துடிச்சுக்கிட்டே இருக்கும். ரெண்டாவதா ஃபில்டரிங் மூலியமா அந்த துடிப்பையெல்லாம் நீக்கி கம்ப்யூட்டருக்கு தேவையான ஸ்மூத்தான நேர்கோட்டு DC பவரா மாத்துது. அப்போ இது AC versus DC போட்டியே கிடையாது. நிஜத்துல இது ஒரு பவர்ஃபுல்லான பார்ட்னர்ஷிப். ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட வேலைக்கு ஸ்பெஷலிஸ்ட், ரெண்டுமே நமக்கு ரொம்ப முக்கியம். இந்த உதாரணம் எல்லாத்தையும் சூப்பரா விளக்கும். ஏசின்றது ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ட்ரக் மாதிரி பவரை நாடு முழுக்க கொண்டு போகுது. டிசின்றது ஒரு சர்ஜன் மாதிரி அந்த பவரை ரொம்ப துல்லியமா சின்ன சின்ன எலக்ட்ரானிக் வேலைகளுக்கு பயன்படுத்துது. ஒன்னு இல்லாம இன்னொன்னு இல்ல. அப்போ சிம்பிளா சொல்லணும்னா ஏசி தூரமான பயணத்துக்கும் டிசி துல்லியமான வேலைகளுக்கும் தேவை. ஆனா யோசிச்சு பாருங்க, இப்போ சோலார் பேனல்ஸ், பேட்டரின்னு டிசி சோர்ஸ் அதிகமாகிட்டே இருக்கு. அப்போ ஃபியூச்சர்ல நம்ம வீடுகள் மொத்தமாவே டிசிலே இயங்குமா? அதுக்கு வாய்ப்பு இருக்கா? இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி இல்லையா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?